உலகிலேயே அதிக சொத்துக்கள் வைத்திருக்கும் குடும்பம் எது? வாயை பிளக்க வைக்கும் மதிப்பு. உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார் என்றால் எலான் மஸ்க் என்பார்கள். இந்தியாவில் என்று கேட்டால் முகேஷ் அம்பானியையும் அதானியையும் காட்டுவார்கள். இந்த உலகத்திலேயே அதிக நிலம் மற்றும் சொத்து வைத்துள்ளவர்கள் யார் என்பது பலருக்கும் தெரியாது. அவர்கள் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இங்கிலாந்தை மட்டுமல்ல, உலகத்தையே ஆண்ட பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். இங்கிலாந்து அரச குடும்பத்திற்கு தான் மிகப்பெரிய அளவில் சொத்து உள்ளது. உலகின் மிகப்பெரிய நில உரிமையாளர் என்ற பட்டத்தை ஒரு குடும்பம் தன்வசம் வைத்திருக்கிறது. ஒரு காலத்தில் அவர்கள்தான் இந்த உலகத்தையே ஆண்டார்கள். அவர்களின் அதிகாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள் வரை உலகம் முழுவதும் பரவியிருந்தது. இன்றும் கூட உலகின் மொத்த நிலப்பரப்பில் பதினாறு சதவீதம் நிலம் அவர்களுக்குத்தான் சொந்தமானது. இவர்களது சொத்துக்கள் கனடா முதல் இங்கிலாந்து வரை பல நாடுகளில் பரவியுள்ளது. இதில் ஒரு பெரும் பகுதி ஆஸ்திரேலியாவில் தான் உள்ளது. ஏன் நியூசிலாந்து மற்றும் பல சிறிய தீவுகளில் கூட இவர்களுக்கு நிலங்கள் உள்ளன. கடற்பகுதிகள் மீதும் இவர்களுக்கு சில உரிமைகள் இருக்கிறது. இந்த நிலங்களை அவர்கள் நினைத்த நேரத்தில் விற்றுவிட முடியும் என்று தோன்றினாலும் அதன் பின்னணியில் உள்ள நடைமுறைகள் மிகவும் சிக்கலானவையாக இருக்கிறது. அப்படியானால் இந்த செல்வாக்கு மிக்க குடும்பம் யார்? அவர்களால் ஏன் தங்கள் சொத்துக்களை சுதந்திரமாக விற்க முடியாது தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். தி பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலி என்று ஆங்கிலத்தில் மிக உயர்வாக அழைக்கப்படும் பிரிட்டிஷ் அரச குடும்பம் ஒரு காலத்தில் உலகின் எல்லை இல்லாத அதிகாரத்தை கொண்டிருந்தது. வரலாற்று ரீதியாக உலகின் பாதி நாடுகள் இவர்களது ஆட்சியின் கீழ் இருந்து வந்தன. இன்றும் பல நாடுகள் இவர்களை தங்கள் நாட்டின் தலைவராக அங்கீகரித்துள்ளன. இந்த குடும்பம் வேறு யாருமல்ல, மூன்றாம் சார்லஸ் மன்னர் தலைமையிலான பிரிட்டிஷ் அரச குடும்பம்தான். உலகின் மிகப்பெரிய சொத்து உடையவர்களாக கருதப்படும் இந்த குடும்பம் உலகின் தோராயமாக பதினாறு சதவீதம் நிலப்பரப்பை தன்வசம் வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பல ஆயிரம் ஏக்கர் பண்ணைகள், நிலங்கள், காடுகள், நகரங்களில் பல்வேறு வீடுகள் அடங்கிய சொத்துக்கள் மற்றும் கடற்கரைகளும் உள்ளன. இவை அனைத்தும் தி கிரவுன் எஸ்டேட் என்ற நிறுவனத்தின் மூலம் உலகளவில் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. இங்கிலாந்து மக்களால் இன்றும் உயர்வாக போற்றப்படும் ராணி இரண்டாம் எலிசபெத்தின் மறைவுக்கு பிறகு மன்னர் சார்லஸ் இந்த உலகளாவிய சொத்துக்களின் உரிமையையும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் அவர் இந்த சொத்துக்களை கட்டுப்படுத்தினாலும் அவை அவருடைய தனிப்பட்ட சொத்துக்கள் கிடையாது. அவர் ஆட்சியில் இருக்கும் வரை அவை அவரின் அறக்கட்டளையின் அடிப்படையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இன்சைடர் மற்றும் பிற ஆன்லைன் தளங்கள் வெளியிட்ட தகவலின்படி மன்னர் சார்லஸ் உலகம் முழுவதும் ஆறு புள்ளி ஆறு பில்லியன் ஏக்கர் நிலம் மற்றும் சொத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இவரது கட்டுப்பாட்டில்தான் சொத்துக்கள் உள்ளன. பிரிட்டிஷ் மன்னரின் நிலங்கள் Great Britain, Australia, Ireland, Scotland, Wales, Canada மற்றும் பிற நாடுகளில் பரவியுள்ளன.
இது உலகின் மொத்த நிலப்பரப்பில் பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் ஆகும். தி கிரவுன் எஸ்டேட் என்ற நிலங்களை நிர்வகிக்கிறது. இது தவிர பிரிட்டிஷ் அரச குடும்பம் நேரடியாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை இரண்டு ராயல் டச்சிகள் மூலம் தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கிறது. மன்னரின் சொத்துக்கள் மிகவும் பெரியவை மற்றும் பல சொத்துக்கள் அவர்களே நினைத்தாலும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. கண்ணுக்கு எட்டிய தூரம் பூமியில் எங்கு திரும்பினாலும் இவர்களின் சொத்துக்களை பார்க்க முடியும். மொத்தம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் காடுகள் உள்ளன. இது தவிர சில்லறை விற்பனை நிலையங்கள், குடியிருப்புகள் மற்றும் அலுவலக இடங்கள் உள்ளிட்ட நகர்ப்புற நிலங்கள் உள்ளன. அதேபோல பல்வேறு கடற்கரைகள், பல்வேறு வணிக சந்தைகள் மற்றும் வணிக வளாகங்கள் அரச குடும்பத்திற்கு சொந்தமாக உள்ளன. இது தவிர மணல், சரளைக்கல், சுண்ணாம்பு, கிரானைட், நிலக்கரி மற்றும் களிமண் போன்ற இயற்கை வளங்களும் கணக்கு வழக்கே இல்லாமல் அரச குடும்பத்திற்கு சொந்தமாக உள்ளன. இவை மட்டுமின்றி டச்சி ஆஃப் லான்காஸ்டர் என்ற பதினெட்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட தனியார் எஸ்டேட்டும் பிரிட்டிஷ் அரச குடும்பத்திற்கு உள்ளது. மத்திய லண்டனில் உள்ள இதன் மதிப்பு சுமார் அறுநூற்றி ஐம்பத்து நான்கு மில்லியன் டாலர் ஆகும். இந்திய மதிப்பில் ஏழாயிரத்து எட்நூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் ஆகும். இது ஆண்டுக்கு சுமார் இருபது மில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டுகிறது. இந்திய மதிப்பில் இருநூற்று நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் வருமானம் இந்த சொத்திலிருந்து மட்டும் அரச குடும்பத்திற்கு கிடைக்கிறது. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அரியணை ஏறிய போது மன்னர் சார்லஸ் நாற்பத்தி ஆறு டாலர் பில்லியன் மதிப்புள்ள ரியல் எஸ்டேட் பேரரசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். தி கிரவுன் எஸ்டேட் நிறுவனம் மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நானூற்று தொண்ணூறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வருவாயை ஈட்டியது. பிரிட்டிஷ் முடியாட்சியின் உலகளாவிய சொத்துக்களின் ஒட்டுமொத்த மதிப்பு சுமார் பதினைந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தி கிரவுன் எஸ்டேட் என்ற இங்கிலாந்தைச் சேர்ந்த நிறுவனமே சொத்துக்களை பராமரிக்கிறது. இவை மன்னரின் பொது சொத்தாக கருதப்படுகின்றன. இவை அரசாங்க சொத்தோ அல்லது மன்னரின் தனிப்பட்ட சொத்தோ அல்ல. இது இங்கிலாந்து, வேல்ஸ், வடக்கு அயர்லாந்து மற்றும் ஸ்காட்லாந்து ஆகிய இடங்களில் தனித்தனியாக நிர்வகிக்கப்படுகிறது. பிரிட்டிஷ் முடியாட்சிக்கு அடுத்தபடியாக நில உரிமையில் சவுதி அரேபியாவின் மன்னர் அப்துல்லா இரண்டாம் இடத்தில் உள்ளார். அவர் தனிப்பட்ட முறையில் எட்டு லட்சத்து முப்பதாயிரம் சதுர மைல் நிலப்பரப்பை ஆட்சி செய்கிறார். சவுதி அரேபியாவின் அபரிமிதமான எண்ணெய் வளம் அந்த அரச குடும்பத்தை உலகின் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த குடும்பங்களில் ஒன்றாக இருக்கிறது.